இருக்கேன், லைவ்ல இருக்கேன்.
என்ன மத்தி சிறுவா லேசா வடக்கா மூஞ்சி வடக்கா திருப்பணும். ஏய் முதல்ல மத்தி சிறுவதை முதல்ல கணக்கு பண்ணி மத்தி லேசா திருப்பி
இப்போ லிங்க் போட்டு விட்டியா? போடணும், நம்ம குரூப்லாம் போட்டுடலாம். மக்களுக்கு ஃபோன் போட்டு இது பண்ணிடுவாங்களா? லிங்க் நம்ம குரூப் போட்டுவிடாது.
அண்ணன்டா இருக்கு, அண்ணன்டா இருக்குல்ல?
என்ன
வடக்கா மூஞ்சி வரட்டு
அவங்களுக்கு போட்டு லிங்க்கு
கொஞ்சம் லேசா
யூடியூப் லிங்கா?
யூடியூப்பு
யூடியூப் லிங்க் எடுத்துறேன்.
கொஞ்சம்
போட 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 நீங்கள் எல்லாம் நிற்கிங்க. போட
போடுங்கன்னா டக்கு டக்குன்னு அங்கே நம்ம ஆட்களுக்கு போனால் தான் தெரியும்.
கொஞ்சம். ஆ
வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்டுடலாம்.
ஏன் ஃபோக்கஸ் பட்டன் இல்லை, ஆட்டோவில் அடகு.
நாளைக்கு அதே லிங்க் தானேயா? நாளைக்கு அதே தானே?
ஆமாம், நாளைக்கு அது சொல்லிக்கலாம். நீங்கள் உங்ககிட்ட சொன்னேனே ஆமான்ட்டு, அங்கே சொல்லுனே. ஃபோக்கஸ் ஆச்சு, ஆனால் ஃபோக்கஸ் போயிட்டு பேப்பர் ஆகிட்டு.
அவங்க வண்டிதான் மொதல் விடணும். வா வண்டியில் ஆடுங்க. வண்டி அவன் வண்டி தான் உங்களுக்கு, செட்டிக்கார வண்டி தான் உங்களுக்கு. அது வேண்டாம், நீ வச்சுக்கோ.
அதான் ஆகிட்டு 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 ஆகிட்டு.
ரோம்சனே
ஆ
35 ரூபா தான், 35 ரூபா தான்.
இல்லை அப்பா இருக்கா கவிலா?
ஆமாம், அனுப்பிவிட்ருக்கேன்.
அவன் இல்லை என்ன காலேஜ் எப்படி போகுது? சரி ரோம்சனே
நான் எடுக்க மாட்டேன்.
ஸ்டாண்டு ஸ்டாண்டு ஏய்
யார் வண்டி? இங்கே உள்ள ஆள் வண்டி.
ஆ
வண்டி
இப்போ வந்துடல அவரு.
3 மணிக்கு இறங்கிடும். 3 மணிக்கு கூட தான் ஒரு அம்மா நிற்கணும், சண்டை போட்டு கிடக்கானு.
அவர் தான் கேபிள் போட்டிருக்காரு.
நீ 3 மணிக்கு வந்துருங்க. சொன்னேன் அன்னைக்கே நான் சொன்னேன், முதல்ல அவனுக்கு சொல்லிருங்கடா. அவனை கூட அவனும்
ஹலோ
அம்மா என்ன செய்ய முடியும்? கரெக்டாக தான் கரெக்டாக பேசி
செவி, இந்த பந்தல இன்னைக்கு நைட்டு போட சொல்லிருக்கலாம்ல, இந்த இவ்வளவுக்கும்.
ஏன்னா
நாளைக்கு காலைல 8 மணிக்கு பூசி போட்டுறணும்.
ஹலோ
ஆமாம், காலையில் வந்து போடுவாங்க. இப்போ நம்ம நைட்டு சப்பரம் வருங்களா?
சொல்லுண்ணே.
ஆ சப்பரம் வந்த பிறகு ஆமாம் ஆமாம் ஆமாம்,
சரி, நீ நாளைக்கு காலையில்
காலையில் விடிய கிளம்போல வந்து அடிச்சு விட்ருங்க.
அது ஸ்ட்ரீமிங் லிங்க்கு
காலையில் வந்து
இந்த இது வரைக்கும் போட்டிருங்க. என்ன
வேண்டாமோ? சரி
ஆமாம், அந்த சைடு சொல்லியிருக்காங்களா? அந்த சைடு சொல்லு.
5 மணிக்கு இங்கே நிற்கணும். என்ன
சரி. ஸ்க்ரீனில் ஒரு லைட்டு விட்டு விட்டு எரிஞ்சிக்கிட்டே இருக்குது, எதுக்கு?
வெறும்னு இருக்கிற மாதிரி இங்கேயும் எடுக்கிற மாதிரி.
அதனாலயா?
போட்டு போடுங்க, அதை போடுங்க.
சரி, தெரியுதா?
ஆள் வரும். என்ன?
காலையில் கிளம்பி யாரு வெயில் ஊத்தியா கொஞ்சம் கொஞ்சம் நீட்டி போடு.
ஏன் சரி.
காலையில் நேரத்தோட வந்துடு, 5 மணிக்கெலாம்.
நான் அதுக்கு முன்னாடி வந்துடுவாங்க.
ஆ சரி.
5 மணிக்கு வந்து நான் போகிறது நேரம். நான் 3
நீ படுத்தாலும் பரவாயில்ல, சாப்பிட்டு படுத்துக்கோ.
காலையில் போட்டுருங்க 8 மணிக்கு பூசை.
ஆமாம். ஏ ஒரு நாள் அங்கே ஒரு படுத்தாங்களா? ஆ சரி.
இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கேட்டா
இல்லங்க வா அங்க வா.
ஏன்னா டென்ஷன் நான் அழைச்சி ஓவர் அழைக்கிறது ஏன்னா எனக்கு லைனில் லீக் பண்ணணும், அது வேற ஒரு பஞ்ச பண்ணுறியா? செய்யும் போது ஒருத்தனும் எதுவும் கேட்க மாட்டாங்க. இப்போ வந்து எனக்கு ஒரு புண்ணியம்
தம்பி அவனோட ரசி கேட்டேன்
சின்ன மருமக
இது வர்ற நேரம் தான் இது பண்ணணும். நீங்க நின்று வாங்க. எங்களுக்கு போடுங்க ஸ்பூனுக்கு 1000 ரூபா கொடுத்து பார்க்கான். 1700 ரூபா இருக்கு. நீங்க எவ்வளோ கொடுத்தீங்க?
ஆனா
சின்னதாக ஓன் பட்டன் எதுவுமே தெரியல.
யூடியூப் சேனல் ஷேர் பண்ணவா? சரி ஓகே. அப்போ கொற்கை டிவின்னு ஒன்று கொடுத்தோம்ல, அது யூடியூப் சேனல் எதுவும் ஷேர்
ஆமாம், யூடியூப் சேனல் லிங்க் வேணுமா? ம் சரி,
அப்ப மேலையும் பண்ணுமா? அங்க அது
போமா மாமா.
அங்கேயும் பண்ணுங்களா?
இல்ல சாப்பாடு சாப்பாடு ஃபாதர் போடுதான்.
அனுப்பிட்டேன்.
ரெண்டு
இன்னொருத்தவங்க யாரோ கேட்டிருந்தாங்க யூடியூப் சேனல்.
மணக்கு போல.
ம்
யூடியூப் சேனல் லிங்க் இது வரேன்னா கேட்டிருந்தாங்க.
ஆமாம்,
அவங்களுக்கு என்ன போட்டிருக்கீங்களா?
ஆமா, அதெல்லாம் இங்கே இது பண்ணிடு.
இன்னும் அனுப்பி விட்டுருங்க.
அவங்க நம்பர் என்ன கிடையாதுப்பா. உங்கள் நம்பர் சொல்லுங்கள், உங்களுக்கு அனுப்பிவிட்டா.
எல்லாம் கணக்குல இல்ல. யார் போட்டிருந்தா எல்லாம் அவனை எடுக்க சொல்லு.
என் நம்பர்லேருந்து போகுமோ?
இல்லைன்னா அங்கே நம்பர் கிடக்காம மாட்டிக்கலாம்.
யூடியூப் சேனல் லிங்க் தானே, நீங்கள் டேரெக்டாக அவங்களுக்கு அனுப்பிவிட்டேன்.
ஏன்டா யூடியூப் சேனல் என்கிட்ட கிடையாது.
இல்லை இல்லை, லிங்க் மட்டும்தான்.
அப்போ நான் அனுப்பியிருப்பேன். அது அவங்க நம்பர் இதான்.
ஏன்னா அந்த லிங்கை போட்டு விடுங்க. நம்ம குரூப்பில் உள்ள ஆட்கள் அப்போ தான் இதை பார்க்குற கரெக்டாக இருக்கும். நிறைய பேர் லேட்டாக தான் பார்ப்பாங்க. லேட்டாக நாள் பார்த்து இது பண்ணிக்கலாம்ல, அதில் தானே இருக்கும். போடு.
இந்த நம்பர் தானே இது?
இதில் வேலை இருக்காங்களா?
இவங்களுக்கு போட்டு விட்டேன்.
இவங்களுக்கு போட்டு விட்டல, இவங்களுக்கு
ஆமாம், ம் சரி, போட்டு விட்டேன்.
எனக்கு வேண்டாம், அவங்களுக்கு தான் யூடியூப் சேனல்.
ஆ போட்டு விட்டேன்.
அவர் சென்னையில் இருக்காரு.
தள்ளி முடியாதோ?
நவுட்டாக நோட்டிடலாம்.
அல்ல அங்கே பார்த்து மறந்து முடிக்க போல. நீ தான் வந்தியா நினைக்கேன். நீ தான் இல்லை தானே வந்தியா? பேக் வச்சு.
நான் நிற்கல, அதான் அது அப்படியே நோட்டி
நானும் வாங்கிட்டு வந்தோம். நான் பைக்கில். ஆமாம், நம்ம
கேமரா அது எங்கே போய் ஆஃப் பண்ணுறது? சரி, சொன்னால் ஆஃப் பண்ண மாட்டேலாம்.
என்ன போட்டியா வந்துட்டா? நீ லிங்க் போட்டியான்னு கேட்கேன்.
சரி
போடு. நான் போயிட்டு இருக்கு.
சரி, பேட்ரி எவ்வளோ நேரம் தாக்கு பிடிக்கும்?
வந்துட்டா பாரு.
ஆமாம், பேட்டரி தான் கொடுத்தாங்க. 3 பேட்டரி கொடுத்தாங்க.
நாளைக்கு திருவிழா பூசை எத்தனை மணிக்கு? அவன் தான் காரு போட்டுருக்கேன்.
ஆமாம்,
அப்படி எத்தனை மணிக்கு அழைச்சிட்டு பார்க்கான். வேற விசாரிக்காம இருப்பான்.
அவன் 1.5 மணி நேரம் தான் என்னமோ சொன்னாங்க. அதுக்கப்புறம் கிடையாதான்.
அதான் உடனே போட்டுருக்கான். எனக்கு உடனே
ம் சரி, நீங்கள் எதை தந்தீங்கல்ல
இல்லை பூசையே போட்டு விட பூசையை நைட்டு நம்ம இஷ்டம் போட்டோம்.
ஏன் அப்படியா?
விட்டு நம்ம வேலை பண்ணிக்கிறோம்.
அவங்க அவுட்டு தந்தாங்கன்னா இதில் நான் எங்கே போய் சொல்கிறது?
அதான் நீங்கள் போட்டால் தான் நான் இது பண்ணுவேன்.
எந்த வேறு யாருக்கும் அனுப்பக்கூடாது. எந்த நம்பருக்கு கொற்கை டிவிக்கு அனுப்ப சொல்லியிருக்கு.
மைக் இல்லையே,
ஆ
வேறு அந்த லோக்கல் சேனலுக்கு மட்டும் அனுப்ப சொல்லியிருக்காங்க. வேறு யாருக்கும் அனுப்பக்கூடாது.
சின்னதா.
சோரியான் சன்
ஆ இருக்கு. பெருசாக இருந்த மாதிரி இருக்கு,
இருக்கா?
சின்னதாக இருந்த மாதிரி இருக்குது. பெருசாக இருக்கு.
கண்ணன் கையை யார் பார்த்தா
ஹெட்செட் மாதிரி போட்டிருக்கேன்.
என்ன இது
இந்த ஹெட்ஃபோன் ஜாக் மாதிரி போட்டிருக்குமோ?
அவன்
அது வேண்டாம். அப்போ வேறு எங்கே போச்சு?
பாலாஜி
கேமராவே சுற்றி சுற்றி தேட வேண்டியிருக்கே.
நல்ல தேவையா உள்ள என்கிட்ட நான் நாகர்கோவில் போகிறேன், எனக்கு ஒரு ஃபங்க்ஷன் கூப்பிட்டான். நான் ஏன்டா போன்னு ஜாமான் வாங்கி இப்போ இறைந்து கொடுக்கான்னு கொடுத்தான்.
இதெல்லாம் பார்த்தா கேமரா ஆப்ரேட்டர்னு தான் சொல்லுவாங்க.
நம்பரை கூட அனுப்பி விட்டுறான். வேற
இல்லை அவனை இப்போ அனுப்பியாச்சுன்னா
ஏன் அந்த அவுட்டு இல்லையே.
பாலாஜிண்ணே அவன் லிங்க் அனுப்பலாம் பண்ணிட்டு
நம்ம மெட்ராஸில் இருக்க ஆட்களுக்குலாம் கொஞ்சம் பார்த்துக்கணும்ல விறுவிறுன்னு. ஏன்
பேட் இது சவுண்டு கேட்குமா? நல்லா இருக்குமா?
போய் பார்த்தா தானே தெரியும்.
கேட்க
போட்டால் தான் அவன் அடிச்சிருக்கான்.
ஒரு நாட்டு பற்றி எழுதினா நான் கையில் கொடுக்குறேன். யாரெல்லாம் வந்திருக்கான்னு பார்க்கணும்.
இந்த நம்பருக்கு லைட்டாக அனுப்பி விடாத லிங்க். ஆமாம், அண்ணன்
போட்டுவிடு. அப்போ தான் நம்ம இதில் இது பண்ணணும்ப்பா. மற்ற ஆளுக்கு பார்க்கறது எப்படி பார்க்கும்?
ஒரே நிமிஷம், நம்பர் இருக்குமா?
98 94
ம்
இன்னொரு நம்பர் சொல்லுங்க. அது
நாகர்கோயிலில் ஃபங்க்ஷன் சொல்லிட்டுங்கிறேன். அதான் கேட்டேன்.
98 94.
19 43 93.
சரி, நான் உங்களுக்கு லிங்க் அனுப்பி விட்றேன்
யூடியூப்பில் எல்லாம் எப்பவுமே இது பண்ணிக்கலாம்ல. எந்த இதெல்லாம் ஓடும்?
சரியா?
இது வந்து நாளைக்கு காலையில் அப்படிலாம் ஓடும்.
அவன் விஜய் தான் ஒரு பையனை அனுப்பியிருக்கான். இந்த மாந்த உள்ள எடுத்து விடுனேன்.
சொல்லுங்கண்ணே.
இல்லை கொற்கை டிவியில் ஒளிபரப்புறது எப்படி வரும்?
ஆ சரி சரி. சும்மா ஆகுதா?
சரி பாலாஜி அனுப்பி விட்றேண்ணா.
சும்மா போதுமா? ஆ உங்களுக்கு அப்போ லேட்டாக ரெஸ்பான்ஸ் ஆகுது. பாருங்க பாருங்க, நான் சூப்பர் அவுட் பண்ணிட்டேன்.
நெட்டு போயிருமா?
போதுமா?
நெட் மோன் யூடியூப் பார்த்து நெட்டு காலி பண்ணிட்டான். அன்னைக்கு லீவ் வீட்டில் இருந்தோம்ல, அவன்
சரி. ம்.
போனே செத்த நேரத்தில் என் போன் சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டுன்னு போகாதில்ல.
இந்த மாதிரி தான் ஏதாவது லிங்க் வரும்.
என்னது?
வாட்ஸ்அப் போட்டு அவனுக்கு வாட்ஸ்அப்
செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டுனா ஆஃப் ஆயிரும்ல, போகாதில்ல. எவ்வளோ எப்படி போயிடும். அதனால தான் அவனை அனுப்பிச்சுட்டு
ஹலோ.
பழைய நம்பர் அவன்கிட்ட இருக்காது
பாலாஜி நம்பர் இருக்கும், அது எப்படி இல்லாமல் இருக்கும்?
சார், அவன்கிட்ட இருக்காது. இவன்கிட்ட எப்படி இருக்கும்? பாலாஜி நம்பர் இருக்கா? அதான் இவன் அது விஜய்ல இருக்கான், விஜய் ஹேண்டில் இருக்கான். இது அவன் விஜய்க்கு தம்பி இல்லை.
அட விஜய் லிங்க் அனுப்ப சொல்லிடுது. ஆனால் என் ஃபோன் கொஞ்ச நேரத்தில் ஆஃப் ஆயிரும்.
பாலமண்டாரு இது இவன் போட்டோ நீ இதில் ஏதாவது சார்ஜர் வாங்கி போடு.
சார்ஜர் வாங்கி என்ன
இல்லை அவன் அந்த ப்ளக் பாயிண்ட் போட்டிருக்கான் வேலை போட.
சார்ஜரு என்ன சார்ஜரு?
இதில் போடு, இதில் தான் நிற்கும், பார்த்துக்கலாம் யாரு.
இந்த பைக் யார் பைக்கு?
செட்டுக்கிறேன்டா.
மேலே இது கிடக்குல்ல, அதில் போடு. அதில் போடுங்க. மேலே வச்சு தார்பாய் இறங்கில்ல, நம்ம தார்பாய்.
கோயிலுக்குள்ள தார்பாய் மேலே உண்டுல, கீழே போடு.
சரி, நான் எதுவும் நிற்கேன்ல.
ம்.
லோக்கல் சேனல் தவிர வேறு யாருக்கும் லிங்க் கொடுக்காது, சரியா?
ஆ சரி. ஆ.
அந்த ஒரு பையன் எங்கள் குரூப்பில் ஒரு நம்பர் கேட்டிருந்தான். அவங்க ஒரு பையன், ஒரு வளர்ந்த பையன் ஒன்று கேட்டிருந்தான்.
ஆமாம்.
அவனுக்கு மட்டும் அந்த ஊரில் இருக்க குரூப்பில் இருக்குது, அவனுக்கு மட்டும் அந்த மாதிரி அவன் அனுப்ப சொன்னான், இவன் அனுப்ப சொன்னான், அனுப்பாத. அவன் மட்டும் மாட்டி கேட்டான். ஆளை காணுமா?
இதுக்கு மேலே லிங்க் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி யாரும் நான் ஒரி பண்ணிக்கிட்டே இருக்கானோ அப்படின்னு எனக்கு அனுப்பு உனக்கு அனுப்புன்னு இருந்தானா அப்புறம் பூரா லிங்க்கு பிளாக் நான் எதை பார்த்துக்கிறேன். சரி, இங்கே கொஞ்சம் பிள்ளைகள் வந்து பாட்டு லிங்க் சொல்லிட்டு எங்கள் கேமரா மட்டும் லைட்டாக லாஸ்ட் கொஞ்ச நேரம் கிடக்காத நல்லா. ஆனால் நாளைக்கு உள்ளே வச்சுக்கலாம்.
ஆ, நாளைக்கு எல்லாருமே உள்ளே போயிடலாம்.
ம், எல்லாமே உள்ளது.
எல்லாமே உள்ளே போயிடலாம். சரி, அது
எனக்கு வீடியோ கேமரா தான் எடுக்கும். கேமரா ஓப்பன் அடி வருதோ?
எப்படி?
அப்படியா? சரி சரி, அதை வேணா நான் அதில் ஒரு இதில் கொடு. அதில் ஆக்சஸ் பண்ணி கூட இருக்குல்ல, ஒரு ஆக்ஸ் பண்ணி கொடுத்து இவ்வளோ பேசுகிற பூரா அதில் கேட்குதா?
ஆமாம், இங்கே டேரெக்டா.
நம்ம இந்த மைக்லேருந்து எடுத்து போயிட்டு இருக்குதா?
ஆமாம்.
அந்த ஆக்ஸ் பண்ண கொடுத்துட்டேன்னா மைக்கு மட்டும் இதாகும், மற்ற ஸ்டில் அப்படியே நிற்கும்.
ஆ சரி, அது ஆக்சிஸ் வரல.
சரி, ஒரு 2 நிமிஷம் ஆக்சஸ்
கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, தீவெட்டி பிடிப்பவர்கள் தங்கள் பெயரை கொடுக்கும்படி மிக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆக்ஸ் அவுட் அதில்.
மேலும் தீவெட்டி பெயர் பயின்றவர்கள் தங்களுடைய காணிக்கையை செலுத்தும்படி மிக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தீவெட்டி கொடுத்தவர்கள் பெயர் பகிர்ந்துள்ளனர். தங்களுடைய காணிக்கையை ஸ்டீபனிடம் கொடுக்கும்படி மிக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இது சாதா இலை விட்ருக்கான் ஃபைல். இப்போ கொடுக்காது. நான் ஸ்டார்ட் பண்ணும்போது மட்டும் பேசுறதெல்லாம் கேட்க.